வணக்கம், இது ஒண்டர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது என்னென்னா, You Tube பில் recommended videos அதை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். recommended வீடியோ அப்படின்னா என்ன அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நாம் ஒரு வீடியோ பார்க்குறோம், அதை நமக்கு பிடிச்சிருக்கு, இவங்க கிட்டேருந்து எனக்கு ஃபர்தராக வீடியோ எல்லாம் புதுசாக அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னு விரும்பினீங்க அப்படின்னா அதை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். அதை தான் சப்ஸ்கிரிப்ஷன் வீடியோ அப்படிங்கிற சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு வீடியோ பார்க்குறேன். இப்போ நான் இந்த கூகுள் ட்ரிக்ஸு அப்படிங்கிற வீடியோ வந்து நான் பார்க்குறேன். இந்த கூகுள் ட்ரிக்ஸு வீடியோ வந்து நான் இப்போ பார்க்குறேன். எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு இந்த வீடியோ இவங்ககிட்டேருந்து, அதாவது பிபாம் அப்படிங்கிற ஒரு சேனலு, இந்த சேனலில் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து இந்த வீடியோ போட்டிருக்கிறதுனால எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு. ஃபர்தராக இது ரிலேட்டடாக உள்ள வீடியோஸ் எல்லாம் எனக்கு நீங்கள் புதுசு புதுசாக போடுறதெல்லாம் எனக்கு வேணும், விரும்புகிறேன், மறுபடியும் பா பா பார்க்க ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற நம்ம லைக் பண்ணுறோம் அப்படின்னா நாம் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். சரிங்களா? இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்க இனி எந்த ஒரு வீடியோவும் புதுசாக அப்லோட் பண்ணாலும் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நோட்டிஃபிகேஷனாக எங்கே வரும் அப்படின்னா ஹோம் பேஜ் கிளிக் பண்ணுறோம். நீங்கள் ஹோம் பேஜ் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்களா, சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா, இங்கே சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் ஆப்ஷன் போனீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோஸ்லேருந்து இதில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ தமிழ் சேனலுங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு போ பிபாம் சொல்லிட்டு ஒரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணேன். இப்போ அந்த தமிழ் சேனல்லேருந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணதுனால அவங்க புதுசாக இது வரைக்கும் போட்ட வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக வரும். இது வந்து சப்ஸ்கிரைப் மூலமாக வருது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ், ஹோம் பேஜில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு recommended வீடியோவாக வரும். இந்த recommended videos அப்படிங்கிற என்னென்னா, இப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே சப்ஸ்கிரிப்ஷன் வீடியோ, சப்ஸ்கிரைப் பண்ணாத வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா recommended videos. எக்ஸாம்பிள் என்னென்னா அப்படின்னா, நம்ம இதுவே ஒரு வீடியோ பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்து இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று உங்கள் மொபைலில் ஒரு டிஸ்பிளே போச்சு, அதை எப்படி சேஞ்ச் பண்ணணும், இல்லை எனக்கு மொபைல் லாக் ஆயிடுச்சு, அதை எப்படி லாக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வீடியோவை வந்து நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷனை இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கிறீங்க. கற்றுக்கிட்டு எனக்கு இந்த சொல்யூஷன் முடிஞ்சு போச்சு, ஃபர்தராக எனக்கு இவங்க கிட்ட இருந்த எந்த ஒரு இதுவும் நம்ம பார்க்க போதில்லை, எதுவும் விரும்பலை அப்படிங்கிறத வந்து நம்ம விரும்புகிறோம். அதனால் நெக்ஸ்ட்டு வந்து இவங்க கிட்ட இருந்து வீடியோ எதுவுமே வரக்கூடாதுன்னு நினைப்பீங்க. பட் என்னென்னா நீங்கள் பார்த்ததுனால, இப்போ இவங்க கிட்ட இருந்து நான் ஒரு வீடியோ பார்த்ததுனால இந்த பீப்பாம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரே ஒரு வீடியோ தான் பார்த்தேன். இவங்க வந்து புதுசாக இது வரைக்கும் வீடியோ ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்தராக அவங்க ஒரு வீடியோ புதுசாக அப்லோடு பண்ணாங்க அப்படின்னா நமக்கு அது ஹோம் பேஜில் ரெக்கமெண்டட்ஸ் என்ற டாபிக் மூலமாக நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதான் recommended வீடியோ அப்படின்னு சொல்கிறோம். இது நீங்கள் ஒரு ஒன் ஆர் மோர் தென் சேனலில் எத்த எத்தனை சேனல் பார்த்தானீங்களோ அத்தனை சேனல்லேருந்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காமன் டாபிக் recommended அப்படிங்கிற ஒரு டாபிக் மூலமாக தான் நமக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். இந்த பிளேலிஸ்ட்டில் மூலமாக நான் பார்க்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா recommended வீடியோ. சரி, நம்ம இந்த recommended வீடியோ எப்படி டெலீட் பண்ணுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் இது கிடையாது, சிம்பிள் தான். இதை எப்படி பண்ணோம் அப்படின்னா நீங்கள் சிங்கிள் சிங்கிளாகவும் ரிமூவ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா மொத்தமாகவும் ரிமூவ் பண்ணலாம். இப்போ எப்படி சிங்கிளாக ரிமூவ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஸ்டெப்பு பார்ப்போம். இப்போ என்னென்னா சிங்கிளாக ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஒவ்வொரு வீடியோக்கும் ரைட் கார்னரில் இங்கே ரைட் கார்னரில் இங்கே வச்சிங்க அப்படின்னா ஒரு மூணு டாட் மாதிரி வரும். அதை நீங்கள் கிளிக் செய்தீங்க அப்படின்னா நாட் இன்ட்ரெஸ்டட்னு வரும். இது நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வீடியோ வந்து ரிமூவ் ஆயிரும். இப்படி நம்ம சிங்கிள் சிங்கிளாக ரிமூவ் பண்ணலாம். இப்படி நம்ம சிங்கிள் சிங்கிளாக ரிமூவ் பண்ணலாம். வேறு மூலமாகவும் சிங்கிள் சிங்கிள் ரிமூவ் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னா நீங்கள் ஹிஸ்ட்ரியில் போனீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் என்ன அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் யூடியூப்பில் லாகின் பண்ணி, இப்போ நான் லாகின் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி லாகின் பண்ணி லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கும். அதான் ஹிஸ்ட்ரி. இந்த ஹிஸ்ட்ரியை வந்து நீங்கள் பார்க்க பார்த்த வீடியோக்களில் உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கள் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இருக்கட்டும், இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிங்க அப்படின்னா அந்த ரைட் கார்னரில் இன்ட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம மொத்தமாக ரிமூவ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கிளியர் ஆல் வாட்ச் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் செய்ததும் இதில் கிளியர் ஆல் வாட்ச் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது இருக்குது. இதை நீங்கள் மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் செஞ்சிட்டிங்க அப்படின்னா பார்த்தீங்களா எந்த ஒரு ஹிஸ்ட்ரியும் இல்லை பார்த்தீங்களா. இதுவே இதே ரிசியூம் வாட்ச் ஹிஸ்ட்ரி பாருங்கள், அதுலேயும் இல்லை. இது வந்து டைரெக்டாக பார்க்கக்கூடிய வீடியோக்கள். சர்ச் ஹிஸ்ட்ரி அப்படின்னா நம்ம சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய வீடியோக்கள். எக்ஸாம்பிள் நம்ம சொன்னேன்ல, ஒரு வீடியோ வந்து ஒரு மொபைல் வந்து நம்ம மொபைல் வந்து லாக் ஆயிடுச்சு, அதை எப்படி ரிமூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே சர்ச் பண்ணுவோம். How to unlock my mobile அப்படிங்கிற ஒரு சர்ச் மூலமாக பார்க்குறோம். இப்படி நம்ம சர்ச் பண்ணக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்ச் ஹிஸ்ட்ரி என்ற இதில் மூலமாக வரும். இதை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு வீடியோவும் நமக்கு ஹோம் பேஜில் recommended வீடியோவாக வராது. இப்போ நம்ம எல்லாத்தையும் delete பண்ணிட்டோம், ரிமூவ் பண்ணிட்டோம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டட்ஸ் அப்படிங்கிற videos வந்து எதுவுமே இருக்காது. இந்த வீடியோ இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் வந்து இங்கே ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபர்தராக வந்து அது போக நீங்கள் இப்படி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்டருந்து அந்த recommended videos எதுவுமே வந்து நமக்கு வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி நீங்கள் recommended வீடியோஸை டோட்டலாக டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹோம் பேஜில் டிஸ்பிளே ஆகாது, recommended வீடியோவாக டிஸ்பிளே ஆகாது. ஃபர்தராக நீங்கள் இதே மாதிரி வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இப்படி நீங்கள் முழு ஃபுல்லாக செஞ்சுருங்க. செஞ்சு பார்த்துட்டு ஹோம் பேஜில் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஹோம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா recommended videos எதுவும் இருக்காது. ஃபர்தராக இது முடிச்சுட்டு நீங்கள் ஃபர்தராக videos பார்க்குறீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் பார்க்கக்கூடிய videos எல்லாமே பார்த்து முடித்ததும் ஹிஸ்ட்ரியில் போய் அந்த ஹிஸ்ட்ரியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக்இன் பண்ணதும் videos பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு recommended வீடியோஸும் recommended வீடியோவாக உங்களுக்கு யூடியூப்பில் வந்து டிஸ்பிளே ஆகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரிய வீடியோக்களை உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள நீங்கள் ஒண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.